Hello friends, welcome to my channel. Today agar agar கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது சைனா கிராஸ் கடல் பாசி அகர் அகர்னு சொல்லுவாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. குறைவான ஒரே ஒரு பொருள் சுகரை மட்டும் வச்சு செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்ப வெரி வெரி சிம்பிள். இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இது பிகினர்ஸ் கூட யார் வேணால் ஈஸியாக பண்ணலாம். குறைவான டைம் தான் ஆகும். டென் மினிட்ஸ் கூட ஆகாது. டென் மினிட்ஸுக்கும் கம்மியான டயத்தில் தான் அதிகமாக நம்ம செஞ்சிடலாம். இது கம்மியான ஒரே ஒரு பொருளை வச்சு, வீட்டில் உள்ள ஒரே ஒரு பொருள் வச்சு, சுகரை வச்சு மட்டும் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இது எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அகரகர் ஜெல்லி இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறமான ஜெல்லியாக இருக்கும். வாயில் வச்சதும் கரையக்கூடியதாக இருக்கும். சட்டுன்னு வாயில் வச்சதும் கரைஞ்சிரும். நீங்கள் இது ரொம்ப குழந்தைங்கள்லாம் விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணலாம். இது ஃபுட் கலர் வச்சு கூட பண்ணலாம். நீங்கள் ஃபுட் கலர் தேவைன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுட் கலர் இல்லாமையும் பண்ணலாம். இது குறைவான டயத்தில் டென் மினிட்ஸுக்குள்ளேயே நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இது யார் வேணாலும் ஈஸியாக சட்டுன்னு உடனே ஈஸியாக நினச்ச நேரத்தில் டக்குன்னு பண்ணிடலாம். வாங்க இது எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அகரகர் எடுத்திருக்கேன். ஒரு பேக் எடுத்திருக்கேன். இது வந்து இருபத்தஞ்சி கிராம் இதில் இருக்குது. இதில் நான் வந்து பாதி தான் செய்ய போகிறேன். பாதி இதுலேயே பாதி தான் எடுத்துக்க போகிறேன். எடுத்து நல்லா கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. பாத்திரத்தில் போட்டுட்டு இதில் முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது முங்குற அளவுக்கு, ஏன்னா அகரகர் வந்துட்டு கொஞ்சம் முங்கி வந்துச்சுன்னா, கொஞ்சம் ஊறி வந்துச்சுன்னா ஈஸியாக கரைஞ்சி வர்றதுக்கு ஈஸியாக நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் ஒரு டென் டு ஃபைவ் மினிட்ஸ், நான் டென் மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். தண்ணி முங்குற அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கிறேன். பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கடுத்து இந்த ஜெல்லியை இந்த அகர அகரை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் டென் மினிட்ஸில் ஊறி வந்துருச்சு பாருங்கள். பார்க்கலே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். ஊறி நல்லா வந்துருச்சு. இது நம்ம எதுக்கு ஊற வச்சு பண்ணுறோன்னா நம்ம சீக்கிரம் வேகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அகரகர் கடற்பாசி சீக்கிரம் வேகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அகரகர் கரைச்சி ஊற வச்சுருக்க அகரகர் அது தண்ணியோடு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கரைச்சி கொதி வ கொதி வர வரைக்கும் நல்லா வேக விடணும். நல்லா கரையிற வரைக்கும் நல்லா வேக விடணும். இப்போ போட்டுட்டேன். அடுப்பில் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா கர க கரண்டி வச்சு நல்லா க கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப நேரம் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஈஸியாக கரைஞ்சி வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்ம ஊற வச்சு பண்ணுறது. ஊற வைக்காமல் பண்ணோன்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஊற வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சு பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது சட்டுன்னு உடனே கரைஞ்சிரும். பார்க்க அவ்வளோ சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்ச கூடிய டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க கூட ஈஸியாக சாப்பிட்லாம். இது வந்து ரம்ஜான் டயத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அல்சர் உள்ளவங்களுக்கு இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட் இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரம்ஜான் டயத்தில் வந்து ரோஸ் மில்க்கு இதோடு சேர்த்து வச்சு இதோட வச்சு பண்ணால் சூப்பராக இருக்கும். மில்க் ஷேக் கூட நம்ம அகரகர் ஜெல்லியை குட் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு சாப்பிடல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஜெல்லியாக இருக்கும் இது அகரகர் ஜெல்லி. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஜெல்லி வந்து கடையில் நைன்டிஸ் கிட்ஸ் வந்து அதிகமாக வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிச்சமான ஒன்றா இருக்கும். இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அகரகர் ஜெல்லி வாயில் வச்சதும் கரையக்கூடியதாக இருக்கும். அதிகமாக இதை நம்ம எதுலேயுமே இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணல, ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ கொதி வந்ததும் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் வந்து முன்னாடியே ஆட் பண்ணணும் அவசியம் இல்லை. நம்ம கொதி வந்ததும் தான் சுகர் ஆட் பண்ணணும். இப்போ கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் ஒன்றரை கப் அளவுக்கு எனக்கு சுகர் ஆட் பண்ணினேன் நான். உங்களுக்கு எவ்வளோ கப் இனிப்பு எவ்வளோ அதிகம் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்துக்குங்க, நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கரைஞ்சி வருது பாருங்கள், தெரியுது பாருங்கள், டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா இனிப்பு லெவலை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக உப்பு ஆட் பண்ணுறோம். இனிப்பு லெவலை எடுத்து கொடுக்கும் உப்பு, அதுக்காக நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். அம்புட்டு நூல் நூலாக தெரிஞ்சது எப்படி கரைஞ்சிச்சு பாருங்கள், பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் கரையணும், ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி வரணும். இது சாப்பிட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சிரும், அவ்வளோ இதாக இருக்கும். மில்க் ஷேக் கூட நம்ம எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். இப்போ கரைஞ்சி வந்தது நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறோம். எதுக்கு ஃபில் ஃபில்ட்ரு பண்ணுறோன்னா அந்த நடுவில் நல்லா கெட்டி கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லாததுக்காக நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிறோம். வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், அது தெ தெரியுது பாருங்கள், வெள்ளை வெள்ளை ஆடை ஆடையாக தெரியுது பாருங்கள். அது இல்லாததுக்காக நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறோம். இப்போ ஒரு தட்டில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு இப்போ ஃபுட் கலர் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஆரஞ்சு கலர் ஃபுட் கலரும் எல்லோ கலர் ஃபுட் கலரும் ஆட் பண்ணுறேன். இப்போ அந்த அதை எடுத்துருக்க அகரகர் ஜெல்லியை நம்ம இதில் ஊற்றிக்க போகிறோம். கரைச்சிருக்கதை ஃபுல்லாக கரைஞ்சி வந்துருச்சு. ஃபில்ட்ரு பண்ணதை நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஆரஞ்சு கலரில் நம்ம ஊற்றிக்கிறேன். இப்போ வந்துட்டு எல்லோ கலர்லேயும் நான் ஊற்றிக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது. ஃபுட் கலரு பார்க்க ரொம்ப டார்க்காக தெரியும். அதனால் ஒரு பிஞ்சு லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டால் போதும். இப்போ நம்ம எல்லாமே ஊற்றிக்கிறோம்.
நீங்கள் ஃபுட் கலர் பண்ணாமையும் பண்ணலாம், ஃபுட் கலர் போடாமையும் சும்மா நார்மலாக அப்படியே வச்சு பண்ணலாம். இப்போ ரெண்டு ரெண்டையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வெளியே வச்சு ஃபேன் காற்றுல வச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வச்சு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். பாருங்கள், பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பார்க்கல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஜெல்லி எனக்காக இருக்கும் பார்க்கவே. இப்போ ஜெல்லி எனக்காக இருக்குது பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து காட்டிட்டேன் பாருங்கள். ஜெல்லி எனக்காக இருக்குது பாருங்கள். இப்போ ஜெல்லி எனக்காக இருக்கிறத நம்ம கட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். பீஸ் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த சைஸில் பீஸ் போடணுமோ, எந்த இதில் பீஸ் போடணுமோ அந்த அளவுக்கு பீஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேஃப்க்கு கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பீஸ் போட்டு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லோ கலரே பீஸ் போட்டாச்சு, ஆரஞ்சு கலரே பீஸ் போட்டாச்சு. பாருங்கள், பார்க்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இதை குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் கொடுக்கலாம், இல்லை நடுவில் கூட நீங்கள் கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட அவ்வளோ வாயில் வச்சது கரைய கூட டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸின்னு நம்ம சட்டுன்னு பண்ணலாம், நினச்ச நேரத்தில் பண்ணலாம். இது யார் வேணால் பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. குறைவான இன்க்ரீடியன்ஸ், வெறும் சுகரை வச்சு நான் பண்ணி காட்டியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேஷனுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நமக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த அகரகர் ஜெல்லி எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.